நிறைய பேர் வந்து இது எத்தனாவது மாசக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு மூணாவது மாசம் தான். உங்ககிட்ட காட்டுறதுக்காக சர்ப்ரைஸா ஒரு பொருள் வச்சிருக்கேன், சொல்ல மாட்டேனே.
என்னது? நீ சொல்லாட்டி பரவாயில்ல, நீ சர்ஸ்பிரேசா சர்ஸ்பிரேசன் இப்படி சொன்னீங்கல்ல மேரிமாவை காட்டலான்ட்டு. அப்பயே மேரிமாவுக்கு செவிட்டுக்காது கேட்டுருச்சு. செல்ல குட்டிங்க சொல்லிக்கிறாங்க வாங்கி கொடுன்னு. அந்த ஆ
ஆஹ் அதை பார்த்து வந்து மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். மாமா கிட்ட இன்னும் நிறைய கமெண்ட் பண்ணுங்க. தங்கத்துல ஒட்டியெல்லாம் கால் கொலுசு, இடுப்பு கட்டுற இது லோலா. வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா கிளுகிளுன்னு சவுண்ட் வருதுன்னு சொல்லி பாக்குறீங்க. சொக்க தங்க சொக்க தங்க ஜுவல்லரி அதே மாதிரி கிளுகிளுன்னு சவுண்ட் வந்துட்டு இருக்கு. மாமா வந்து வளையல் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆசையாலாம் ஒன்றும் வாங்கி கொடுக்கல. நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சீலக்காக்கு வந்து வளையல் வாங்கி கொடுங்க, மாசமா இருக்கும்போது வந்து வளையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தோணல, அவருக்கும் தோணல. இப்போ வந்து நிறைய கமெண்ட் பண்ணாங்கட்டிக்கு அதை பார்த்து மாமா வந்து ஆசையா போய் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. அதை கூட அளவும் கூட தெரியல மாமாவுக்கு. நான் என்ன நான் நானும் அளவு கொடுக்கவே இல்லை. நான் எனக்கே வந்து சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் மனமார நன்றி. நிறைய பேர் வந்து இது எத்தனாவது மாசக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு மூணாவது மாசம் தான். உங்க மனசுல வந்து எந்த அளவுக்கு என்னை நேசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நான் தெளிவாகவே தெரிஞ்சிருச்சு. மேலும் மேலும் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு என்ன நேசிக்கக்கூடிய நிறைய நல்ல உள்ளங்கள் நிறைய கமெண்ட்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து ரீப்ளை பண்ண முடியல. அதனால எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோல வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட அன்பை எனக்கு எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க. உங்களோட செல்ல பிள்ளை நினைச்சு எனக்கு எப்பயுமே லவன் கொடுத்துட்டே இருங்க. லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இங்க பாருங்க, இந்த வளையல் போறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனி அஞ்சாவது மாசம் ஒன்பதாவது மாசம் நிறைய வளையல் போடுவாங்க. ஏன்னா அப்பதான் வளகாப்பு நிறைய வளையல் போடுவாங்க. அப்பதான் வந்து வயிற்றுல இருக்கிற பாப்பாக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸும் பார்த்துருந்தேன். வளையல் போடுங்க, அப்பதான் வந்து குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாசமா இருக்கும்போது வந்து வளையல் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தா எல்லாத்துக்குமே நன்றி. இப்போ வந்து மாமா வாங்கி கொடுத்த வளையல வந்து மேரி மாட்டேன் சொல்ல. மேரிமா இங்க வா,
ஓ கத்திட்டே இருக்கிற காலு காலு.
உங்ககிட்ட காட்டுறதுக்காக சர்ப்ரைஸா ஒரு பொருள் வச்சிருக்கேன், சொல்ல மாட்டேனே.
என்னது? நீ சொல்லாட்டி பரவாயில்ல, நீ சர்ஸ்பிரேசா சர்ஸ்பிரேசன் இப்படி சொன்னீங்கல்ல மேரிமாவை காட்டலான்ட்டு. அப்பயே மேரிமாவுக்கு செவிட்டுக்காது கேட்டுருச்சு, நீ வளையல் தான் காட்டுவேன்னு. ஓ, இந்த யார் வாங்கி கொடுத்து நல்லா இருக்குது ரெட்டு கலரு.
மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு.
அப்போ ஆ செல்ல செல்ல குட்டிங்க சொல்லிக்கிறாங்க வாங்கி கொடுன்னு.
ஆனா மாமாக்கு தோணல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதை பார்த்து
அந்த ஆ
ஆஹ் அதை பார்த்து வந்து மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். மாமா கிட்ட இன்னும் நிறைய கமெண்ட் பண்ணுங்க. தங்கத்துல ஒட்டியெல்லாம் கால் கொலுசு, இடுப்பு கட்டுற இது லோலாக்கு, இதெல்லாமே வாங்கி வாங்கி தர சொல்லுங்க. தங்கத்துல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் மாமா நிறைய வாங்கிட்டு வந்து கொடுக்கும். மேரிமா உனக்கு ஏதாவது வேணும்னா வேணுமா சொல்லிக்கோ.
எனக்கு வந்து ஆட்டுக்குன்னு பொங்கல் பக்கம் பக்கம் வந்துருச்சு. மணி கயிறு சலங்கை இப்படி இப்படிலாம் இருக்கு கடைங்கள அங்கே விற்கி சந்தையில். சொல்லுங்க வாங்கிட்டு கொடுக்க சொல்லுது.
அப்புறம் மேரிமாக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டுக்கு தேவையான பொருட்கள், எனக்கு வந்து நெக்லஸ், ஒட்டியானம், இடுப்பு கட்டுற லோலாக்கு, இது எல்லாமே நெல்லை சங்கர் மாமாக்கு கமெண்ட் பண்ணுங்க, வாங்கி தர சொல்லி.
ம் கேட்டுக்கோங்க குட்டிகளா எல்லாரும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கிற சப்போர்ட் பட்டன் அமைச்சிருங்க, சரியா? எதை மாதிரி இருந்தாலும் அதே மாதிரி வெள்ளை கலர் வளையல்.
நல்லா இருக்கு வளையல், நல்லா இருக்கு மேரிமா.
ஆ இப்படி இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. சத்தம் கேட்டுக்கோங்க, சிரி சிரிக்குன்ட்டு இருக்குதாம்.
ஜிலு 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 ஜிலு. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நேசிக்கக்கூடிய நேசிச்சு உங்க உங்க மனசுல வந்து எவ்வளவு அன்பு வச்சிருப்பீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு போயிருக்கு.